அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். கடுமையான கஷ்டங்கள் கழுத்தை நெரிக்கும் போது அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி பேசலாம். இப்போது நிறையா பேருக்கு வந்து கஷ்டங்கள் வந்து கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு பாதிப்பை தருது. என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஏதாவது வடிகால் கிடைக்குமான்னு கேட்டால் அதுவும் கிடைக்க மாட்டேங்குது. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரியே இருக்கே, ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, எதனால் இந்த கஷ்டம் வருது, இதுலேருந்து தப்பிப்பதற்கு ஒரு வழியே இல்லையா, சினிமா படத்தை சொல்கிற மாதிரி எங்களை காப்பாற்ற யாருமே இல்லையா அப்படின்னு பேசுகிறப்போ ஹீரோ நான் இருக்கிறேன்னு வருவார். அதே மாதிரி ஒரு மனிதன் வந்து மிகவும் ரொம்ப கடுமையான கஷ்டங்களில் பாதிக்கப்படும் போது, வழி தெரியாமல் முழிக்கும் பொழுது காப்பாற்றக்கூடியது அவர்களது இஷ்ட தெய்வமும் குலதெய்வம் தான். முதல்ல குலதெய்வம் தான். நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, உங்கள் லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் உங்களது குலதெய்வத்தை சொல்லும். அப்போ முதல்ல ஒவ்வொரு குடும்பமும் குலதெய்வ வழிபாடு கட்டாயம் செய்திருக்க வேண்டும். அதற்கடுத்து பார்க்கும் பொழுது இஷ்ட தெய்வம், லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி இஷ்ட தெய்வத்தை குறிக்கும். அப்போது உங்கள் லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யாருன்னு பார்த்து அந்த கடவுளை உங்களது இஷ்ட தெய்வமாக ஆக்கி கொள்ளுங்கள். நீங்கள் கடுமையான கஷ்டங்களை இருக்கும்போது வாய் விட்டு கதறும் பொழுது உங்களை காப்பாற்ற வருவது உங்களது குலதெய்வமும் இஷ்ட தெய்வம் தான். குலதெய்வத்தை கண்டிப்பாக வழிபடுங்க. இப்போ நிறையா பேருக்கு குலதெய்வம் தெரியல அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்போ அவங்க இஷ்ட தெய்வத்தை வழிபடலாம். இஷ்ட தெய்வத்தை வேண்டி மனதார நீங்கள் செய்யும் எந்த காரியமும் கண்டிப்பாக வெற்றி வரும் அப்படிங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது. நாம் முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது ஃபஸ்ட்டு குலதெய்வம் தான். எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் குலதெய்வம் மூலமாகத்தான் அதோடைய அருள் கிடைக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதனால் உங்கள் கடுமையான கஷ்டங்கள் கழுத்தை நெரிக்கும் போது கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு முன்னேற்றத்தை தரும். நன்றி, வணக்கம்.